பாண்டிய நாட்டின் தலைநகராய் இயல் இசை நாடகம் முழங்கும் தமிழ்ச் சங்கம் கண்ட மதுரையம்பதியிலே வணிகர்குலம் செய்யும் வணிக செய்த தவத்தின் பயனாக மூர்த்தி என்ற ஒரு அன்பர் அவதாரம் செய்கிறார். அவருக்கு மூர்த்தி நாயனார் என்று பெயர். அவர் பற்றற்ற இறைவனை பற்றி மற்ற பற்றுக்களை விட்டவர். பற்றுக பற்றற்றான் பற்றினி பற்று விடற்கு என்ற வண்ணியம் என்ற திருக்குறளின்படி அவர் மற்ற பற்றுக்களில் வாழ்ந்தாலும் அவளை பற்றாமல் சொக்கலிங்க பெருமானுடைய திருமஞ்சனத்திற்கும் அணிவதற்கும் ஆகுமாறு நாள்தோறும் நறுமணம் கமலும் சந்தனம் அரைத்து தரும் நியதியை மேற்கொண்டார். இன்றும் பொற்றாமரை குளத்தின் அருகிலே மீனாட்சி சன்னிதானத்திற்கு எதிரே அந்த பெரிய சந்தனக்கல் இருக்கிறது. நீங்கள் சென்றால் காணலாம். மூர்த்தி நாயனார் சந்தனம் அரைத்த இடம் என்று அங்கே வைத்திருப்பார்கள். இப்படி இருக்கும் பொழுது தொண்டர்கள் யாரிடத்தும் யாகசம் பெற மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய சுபாவத்தையோ தன்னுடைய தோற்றத்தையோ மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்ற பெரிய உண்மையை உலகுக்கு அறிவிப்பதற்காக எல்லாம் வல்ல சித்தராக எழுந்தருளிய சொக்கநாத பெருமான் ஒரு லீலை செய்கிறார். அன்றை இருந்த பாண்டிய மன்னர்கள் பலம் குன்றி இருந்த காலத்து வடுக கருநாடக மன்னன் பெரும் படை கொண்டு வந்து பாண்டியரை வென்று பாண்டிய நாட்டை கைப்பற்றி அறத்திற்கு புறம்பான கொடுங்கோலனாய் அரசு புரிந்து வருகின்றான். அவன் சமண சமயத்தை சார்ந்து திருநீர் அணிந்த மெய்த்தொண்டர்களுக்கு சைவர்க்கு பலவேறு தீங்குகள் புரிந்து வருவதை தன்னுடைய வாழ்வியல் கடமையாக வைத்திருந்தான். அவ்வளவு கொடூரமானவன். அவ்வாறு இருந்த காலத்திலே அவனை பற்றி சமணர்கள், மன்னா, இப்படி மூர்த்தி நாய என்று ஒருவன் இருக்கின்றான், அவன் தினம்தோறும் சந்தனக்கட்டையை அரைத்து இந்த சொக்கநாதருக்கு கொடுத்து வருகிறான், அவனுடைய இந்த சேவையை தாங்கள் தடை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவ்வழியிலே மூர்த்தி நாயனாருக்கு யாரும் சந்தனக்கட்டை கொடுக்கக்கூடாது என்று கடும் உத்தரவு பிறப்பிக்கின்றார். சில நாட்களில் அவர் கைவசம் இருந்த சந்தனக்கட்டைகள் தீர்ந்து போய்விட்டன, தேய்ந்து விட்டன.
மூர்த்தி நாயனார் பெரும் துயரம் அடைகிறார். சொக்கநாத பெருமானை நோக்கி, சோமசுந்தர கடவுளே, சமணருடன் சேர்ந்து இடர்கள் புரியும் இக்கொடிய மாய அரசன் மாயவும் தூயவர் அரசு புரியவும் சைவம் தழைக்கவும் கருணை புரிவாய் என்று வேண்டுகிறார். என்ன, தனக்கு சந்தனக்கட்டை கிடைக்க வேண்டும் என்று அவர் கேட்க கிடையாது, அது அவருடைய சுயநலமாக போய்விடும். ஆகவே அந்த அடியாருக்குரிய தனி சிறப்பாக உலக நலன் வேண்டி, இறைவா, இந்த சமணருடன் சேர்ந்து இடர்புரியும் கொடிய அரசன் இறந்து போகட்டும், நல்லவர்கள் அரசு புரியட்டும், சைவம் தழைக்கட்டும், அதற்காக நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடம் முறையிடுகின்றார். ஒரு பகல் முழுவதும் சந்தனக்கட்டை தேடி அலைகிறார். எங்கும் கிடைக்கவில்லை. வாடி வருந்தினார். இரவு வந்த பின் திருக்கோயிலுக்கு சென்றார். பெரும்பாலும் எங்கள் ஆலயத்திலே கூட அடுத்த நாள் அபிஷேகத்திற்கு முதல் நாள் இரவு சந்தனம் அரைத்து கொடுத்து விடுவோம். அதை ஒரு மரபாக வைத்திருக்கின்றோம். அவ்வழியிலே ஆலயத்திற்கு சென்ற மூர்த்தி நாயனார் தற்செயலாக தன்னுடைய கையை முகத்திற்கு நேராக வருகிறது. சந்தன வாசனை கையிலிருந்து, நீங்கள் அந்த சந்தனம் அரைச்சிட்டே இருந்தீங்களா, உங்களை அறியாத உங்கள் மேலே அந்த சந்தனத்துடைய தாக்கம் வாசனை வந்து காலை மாலை இருவேளையும் சந்தனம் அரைப்போம். ஏன்னா இரவு நேரத்தில் அரைக்கக்கூடிய சந்தனம் காலை அபிஷேகத்திற்கு பெருமானுக்கு அணிவிக்கப்படும். காலையில் அது அரைக்கக்கூடிய சந்தனம் உச்சி காலத்திற்கும் காலை சந்திக்கும் மாலை வழிபாட்டிற்கும் பயன்படும். அவ்வாறு தொடர்ந்து செய்தனால் அவருடைய கையிலிருந்து சந்தன வாசனை வந்தது. மகிழ்ந்தார். சந்தனக்கட்டைக்குத்தானே முட்டு, தேய்க்கும் கைக்கு ஒன்றும் தடை கிடையாது அல்லவா என்று அந்த சந்தனக்கல்லிலே தன்னுடைய முழங்கையை வைத்து மூர்த்தி நாயனார் அப்படியே தேய்க்கின்றார். தேய்த்து கொண்டே இருக்கின்றார். சந்தனக்கல்லில் முழங்கை வைத்து தேய்க்க தேய்க்க உதிரம் ரத்தம் பெருகியது, தசை தேய்ந்தது, எலும்பும் தேய்ந்தது. அவருடைய இந்த செயற்கரிய செயலை கண்டு கருணை வடிவான சோமசுந்த பெருமான் பதறிப்போய், அன்பனே, நீ அன்பின் முதிர்வால் இவ்வாறு செய்யக்கூடாது, இது தவறானது. கொடிய அரசன் மாழ்வான், நீ இந்த நாட்டுக்கு அரசனாக இருந்து திருத்தொண்டு புரிந்து நமது உலகம் வருக என்று அசரீரியாக ஆகாயத்திலே ஒரு அருள்வாக்கு வருகிறது.
அடுத்த கணம் அவருடைய திருக்கரம் முன்பு போல் மாறிவிட்டது. அன்று இரவு அந்த வடக கருநாட மன்னன் இறந்து போகிறான். மனம் கலங்கிய அமைச்சர்கள், அரசு அந்த காலத்திலே வாரிசு இல்லாமல் அரசன் இறந்து விட்டால் பட்டத்து யானையை அலங்கரித்து அதற்கு தும்பிக்கையில் ஒரு மாலையை கொடுத்து அனுப்புவார்கள். அந்த யானை யாருக்கு மாலையிடுகிறதோ அவரே அந்த நாட்டின் அரசர் என்று அவர்கள் தீர்மானிப்பார்கள். அவ்வழியிலே அந்த பாண்டி நாட்டு அரசர்கள் யானையின் கண்களை கட்டி தும்பிக்கையில் ஒரு மாலையை கொடுத்து நம்பிக்கையோடு அனுப்புகின்றார்கள். யானை நேரே திருக்கோயிலுக்கு வருகிறது. அங்கே அமர்ந்திருந்த மூர்த்தியார் கழுத்திலே தன் துதிக்கையின் மாலையை சூட்டி அவரை எடுத்து தன்னுடைய பிடரியில் வைத்து கொண்டது. நேராக முடிசூட்டு விழா மண்டபத்திற்கு மூர்த்தி நாயனார் செல்கின்றார். சென்ற அவர் அங்கு இருந்தவர்களை நோக்கி, நான் பொன் பொருள் மற்றும் எந்த அரசருக்குரிய ஆடம்பரமான எந்த ஆடை நகைகளை அணிய மாட்டோம். என்னுடைய ஆடை வெள்ளாடை, என்னுடைய முடி இப்பொழுது இருக்கும் பொழுது போல சடைமுடியாக இருக்கும். திருநீறு ருத்ராட்சத்தை தொடர்ந்து அணிவேன். இதை மூன்றையும் செய்வதற்கு நீங்கள் சம்மதித்தால் நாம் அரசனாக இருக்கின்றோம். இல்லையெனில் திருவருள் துணையால் வேறு நல்ல அரசரை ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஏனெனில் இங்கு வந்து ஒரு மிகப்பெரிய காட்சி என்னவென்றால், எல்லோரும் கூப்பிட்டு அரசனாக சொன்னால் இவர் அரசராகிவிட வேண்டியது தானே. என்ன அப்படித்தானே இன்னைக்கு நம்ம வாழ்கிறோம். ஒரு அடியாருக்கு பல பெரும் சில ஒரு சூழ்நிலை மாறிவிட்டால் அவருடைய வாழ்வு எப்படியெல்லாம் மாறிவிடுகிறது. சுத்தமாயிலே அவ்வழியிலே வாழாமல் நம்முடைய மூர்த்தி நாயனார் அவர்கள் திருநீரையும் ருத்ராட்சத்தையும் சடைமுடியையும், தனக்கு சடைமுடியை கிரீடமாகவும் திருநீற்றை கவசமாகவும் ருத்ராட்சத்தை அவருடைய அணிகலனாகவும் அணிந்து மூன்று உலகையும் இன்று ஆண்டாலும் அன்று மதுரை முழுக்க பாண்டி நாட்டை ஆட்சி புரிகின்றார். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்பார் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த திருநீறு ருத்ராட்சம் சடைமுடி என்ற மூன்றோடு உலகம் முழுக்க இப்படி ஒரு அரசர் இருக்கின்றார் என்ற புகழ் பரவுகிறது. துறவற நெறி நின்று தன்னுடைய மனத்தில் உள்ள பொருள்கள் மால் ஏற்படக்கூடிய பகையை வென்று, புறத்தில் உள்ள பகைகளையும் வென்று அரசு புரிந்து இறைவனுடைய திருவடி சேர்கின்றார் நம்முடைய மூர்த்தி நாயனார். அரவம் அணைந்து அரையாரை அர்ச்சித்து அவர்தம் கழல் நிழல் கீழ் விரவு புகழூர் முருகனார் மெய்மைத் தொன்றின் திறம் போற்றுகின்றோம் என்று பேசுவார் சேக்கிழார் அடிகள். அவ்வழியிலே அடியார்க்கு இலக்கணம் மூன்று. ஒன்று, அவருடைய கை சீடரிடத்து ஆலய திருப்பணிக்காக அல்லது தனக்காகவோ ஆகாயத்தை நோக்கி மேல் நோக்கி பார்க்கக்கூடாது. இது முதல் இலக்கணம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய திருநீறு, ருத்ராட்சம், திருமுடி இதை மாறாமல் பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக, தூய்மையான உள்ளத்தினராய் அகப்பற்றும் புறப்பற்றும் இன்றி தனக்கு கிடைத்த சேவையை மனமொழி மெய்களால் மக்கள் நலனுக்காக செய்ய வேண்டும். இதை கடைபிடித்தால் கண்டிப்பாக நமக்கும் மூர்த்தி நாயனாரை போன்ற அந்த பண்பு உருவாகும். ஆகவே என் அன்பின் உறவுகளே, மூர்த்தி நாயனாரை போல முழங்கை தேய சந்தனம் அரைக்கக்கூடிய கட்டாயம் இன்று நமக்கு கிடையாது. சந்தனக்கட்டைக்கு தடை விதிப்பார் இல்லை. ஆனால் எல்லா கோயிலிலும் சந்தன பலகை இருக்கிறது. சந்தனக்கட்டை கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் நாம் இந்த கடையில் வில்லை சந்தனம் வாங்குகிறோம். இந்த வில்லை சந்தனத்தில் ஒரு ரகசியம் இருக்குது. பூவரசு என்கின்ற மரத்தினுடைய கட்டையை திருச்செந்தூரிலே கிடக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிறமான பாறைகளில் அரைத்து அதை வில்லையாக்கி சென்டர்டு பண்ணி கொடுக்குறாங்க எல்லா கம்பெனிக்காரனும். ஏன்னா எங்கள் ஊர் மேட்டூருக்கு அருகிலே மேச்சேரி மற்றும் சார்ந்த பகுதிகளிலே இந்த டுபாக்கூர் சந்தன வில்லைகள் எல்லா நிறுவனமும் செய்து, அது நிறைய நிறுவனம், பெயர் சொல்லுனா நாளைக்கு எம்எல்ஏ கேஸ் போட்டுருவாங்கல்ல. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது மரத்தூள் நல்லா தெரியும். அந்த தண்ணியில் நனைச்சிட்டிங்களா அந்த தூளில் வாசனை வராது, அந்த மரத்தூளில் சந்தன வாசனை இருக்காது. அப்படிப்பட்ட போலி சந்தனத்தை நாம் இருக்கக்கூடிய ஊரிலே மூலவருக்காவது அணிவிக்காமல் என்ன எல்லாருக்கும் எல்லா திருமேனிகளுக்கும் அரைத்து கொடுத்தாலும் மகிழ்வே.
மெய்த்தொண்டர்கள் அவர்களுடைய ஆலயங்களிலே இறைவனுக்கு மூர்த்தி நாயனாரை போல அந்த கல் கோயிலில் இல்லைன்னா கூட வாங்கினோமா ஒரு 200 ரூபாய் வருது சந்தனக்கல் அரைக்கக்கூடிய அந்த கல். சந்தனக்கட்டை வந்து நீங்கள் ஆலயத்திற்கு பணி செய்யும் பொழுது எங்கள் ஊரில் வந்து நிறைய அன்பர்கள் ஒவ்வொரு மாதமும் கட்டை வாங்கி தருவாங்க. என்ன இயலாதவர்கள் தக்க அன்பரிடம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். இயல்பவர்கள் நம் உழைப்பில் வந்த பொருளிலே வாங்கி இறைவனுக்கு மனமிகு சந்தனம் அரைத்து அவரை மகிழ்வித்தலே நாம் இந்த மூர்த்தி நாயனாரின் வரலாற்றை கேட்டதற்கு அர்த்தம் பொருள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.